Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்தி வருகிறார். தேவ பிள்ளைகளே, அவராலே உருவாக்கப்பட்ட, அவருடைய நாமத்தை தரித்து கொண்ட, ரட்சிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்துல ஆண்டவர் அநேக காரியங்களை விரும்புகிறார். அவர் விரும்புகிற காரியங்களுக்கு நாம் விட்டு கொடுத்து வாழும் பொழுது அந்த வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு கூட தேவன் நம்மிடத்துல விரும்புகிற ஒரு காரியத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். அது யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனமும் இருபதாம் வசனம்.
உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியேயும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றான். அப்பொழுது கர்த்தர், உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன்.
மன்னித்தேன். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கடி முறுமுறுத்து புலம்பி விக்கிரக ஆராதனை செய்து தங்களை வழிநடத்தி வந்த தேவனை துக்கப்படுத்திக் கொண்டே வந்தார்கள். ஒவ்வொரு முறை அப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்யும் பொழுதும் தேவனுடைய கோபாக்கினை அவர்கள் மேலே இறங்கி வரும்பொழுதெல்லாம் ஒரு மனிதன் அவர்களுக்காக போராடி பரிந்து பேசி அந்த சாபங்களை, அந்த கோபத்தை தடுத்து குறைத்து இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கிறதை பார்க்கிறோம். அருமை தேவ மனிதன் மோசேயை குறித்து வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, உன் வார்த்தையின்படி மன்னித்தேன். மோசேவுடைய ஜெபத்தை ஆண்டவர் அவ்வளவு அழகா அக்செப்ட் பண்றார். உடனே சொல்றாரு, உன் வார்த்தைக்காக நான் மன்னிக்கிறேன். தேவ பிள்ளைகளே, அழிந்து போகிற உலகத்திலே பாவமும் சாபமும் விபச்சாரமும் வேசித்தனமும் குடிவெறியும் தலைவிரித்து ஆடுகிற இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்ம மேல வச்ச ஒரு பொறுப்பு என்ன தெரியுமா? அழிந்து போகிற மனிதர்களுடைய பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டு கதறி போராடுகிற ஒரு பிள்ளைகளாய், பரிந்து பேசுகிற ஒரு பிள்ளைகளாய், தேசத்துக்காய் திறப்பல நிற்கிற ஒரு பிள்ளைகளாய் நீங்களும் நானும் இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மோசேக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. மோசே தேவனுடைய வாயினாலே புகழப்பட்ட ஒரு மனிதர். அவ்வளவு ஒரு பெஸ்ட் குவாலிட்டி குவாலிட்டி உள்ள ஒரு தேவ மனிதர். ஆனால் அவருடைய உயர்ந்த நோக்கம் என்ன தெரியுமா? எப்போதெல்லாம் அந்த ஜனங்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் அந்த சுமையை தன்மேல் ஏற்றுக்கொண்டு தேவஸ்தமத்தில் நின்று கதறுகிற ஒரு தேவ மனிதனாய் இருந்தார். தெய்வ பிள்ளைகளை, உங்களை ஆண்டவர் ரட்சித்தது உண்மைதானே?
நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறது உண்மைதானே. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிற அழிந்து போகிற ஜனங்களுக்காக அவர்கள் அழியாத பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவனுடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் கேட்டு அவர் சமூகத்திலே காத்து கிடக்கிறவர்களாய் நீங்களும் நானும் மாறும் பொழுது இந்த தேசத்துல ஒரு மாற்றம் வரும், பட்டணத்துல ஒரு மாற்றம் வரும், நம் தெருவுல ஒரு மாற்றம் வரும், சபையில ஒரு மாற்றம் வரும். அதற்கு தான் தேவனை நம்மை முன்குறித்து தெரிந்தெடுத்திருக்கிறார். மோசே ஜெபித்து முடித்தவன் ஆண்டவர் சொல்றார், உன் வார்த்தையின் படி நான் அவர்களை மன்னிக்கிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் மன்னிக்கிற மனநிலை இல்லை, ஆனால் நீ ஜெபித்த இந்த ஜெபம், உன்னுடைய வேண்டுதல் என் பார்வைக்கு பிரியமா இருந்தபடினாலே நான் அவர்களை மன்னிக்கிறேன். நாம ஜெபிச்சா கர்த்தர் இந்த தேசத்தின் பாவத்தை மன்னிப்பார், தேசத்தின் சாபத்தை மன்னிப்பார், ஒரு பெரிய எழுப்புதலையும் விடுதலையும் தருவார். பரிந்து பேசுறவர்களா இருங்க, திறப்புல நிற்கிறவர்களா இருங்க. அதற்குத்தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். அர்ப்பணித்து ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள கர்த்தாவே, வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் பேசுங்கப்பா. அருமை தெய்வ மனுஷன் மோசேயை போல நாங்களும் உடைய சமூகத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கப்பா, பரிந்து பேசுகிறவர்களாய் திறப்பில் நிற்கிறவர்களாய் காணப்பட உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.